யூதாவின் ராஜாவாகிய அசரியாவின் முப்பத்தி எட்டாம் வருஷத்திலே இரண்டாம் எரோபியாவின் குமாரன் ஆகிய சஹரியா இஸ்ரவேலின் மேல் சமாரியாவிலே ஆறு மாதம் ராஜ்யபாரம் பண்ணினான் இவன் பிரிக்கப்பட்ட இஸ்ரவேலின் பதினான்காவது ராஜா இவன் தன் பிதாக்கள் செய்தது போல கத்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான் இஸ்ரவேலை பாவம் செய்ய பண்ணின நேபாத்தின் குமாரனாகிய எரோபியாமின் பாவங்களை அவன் விட்டு விலகவில்லை யாபீஸின் குமாரனாகிய சல்லும் அவனுக்கு விரோதமாக கட்டுப்பாடு பண்ணி ஜனத்தின் முன்பாக அவனை வெட்டி கொன்று போட்டு அவன் ஸ்தானத்தில் ராஜாவானான் உன் குமாரர் நாலாம் தலைமுறை மட்டும் இஸ்ரவேலுடைய சிங்காசனத்தின் மேல் வீற்றிருப்பார்கள் என்று கத்தர் எகுவோடை சொன்ன வார்த்தை இதுதான் இவனோடு நான்கு தலைமுறைகள் முடிந்துவிட்டது கத்தருடைய வார்த்தை அப்படியே ஆயிற்று இவனுக்கு பின் யாபேசின் குமாரனாகிய சல்லும் ராஜாவாகி சமாரியாவில் ஒரு மாதம் அரசாண்டான்